வணக்கம் நண்பா, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான வேலைவாய்ப்பு வந்துக்குது. இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படிலாம் விண்ணப்பம் செய்யலாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியே கிடைக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்க, எவ்வளோ வேகன்சி, ஏஜ் லிமிட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு எப்படி அப்ளை பண்ணலாம், லாஸ்ட் டேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது போன்ற ஃப்ரீ ஜாப்ஸ் எல்லாமே அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா Telegram group இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஒன்பது வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முந்நூற்றி ஒன்பது வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப்பாக கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஒன்பது வேகன்சி. இதுக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற ஜாப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் பேச்சுலர் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சயின்ஸில். அதில் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் பிஎஸ்சி படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் ரெகுலராக போய் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டன் அண்டு ஸ்போக்கன் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பத்தாவது பன்னெண்டாவதுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷை எடுத்து படிச்சிருக்கணும். அந்த இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா பேச தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு இயர்ஸுக்கு உள்ள இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூவா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா அப்ளை பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமௌண்ட்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் கொடுத்துருவாங்க. அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன், வாய்ஸ் டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஏர்க்ரா ஏர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற டிராஃபிக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் டெஸ்ட் பண்ணாங்க. Physiology assessment, physical medical examination இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணலான்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே நீங்கள் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் லாஸ்ட்டில் கொடுக்குறாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகலை. இன்னும் நாலு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆயிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதேமாதிரி அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெல் சிம்பிளை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வரும். இது போன்ற பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.